வந்து நாங்கள் மூலிகை தோட்டம் வச்சுருக்கோம். இங்கே மூலிகையெல்லாம் என்ன இருக்கோ, முடக்கத்தான், சோற்றுக்கற்றாழை, ஆடாந்தோடா, கருடைக்கிழங்கு, செம்பருத்தி. எனக்கு இதில் பிடிச்ச செடி வந்து செம்பருத்தி தான். செம்பருத்தி பூ இதய நோய் அணுகாமல் தடுக்கும் அற்புதமான பூ. தினம் பூவின் 10 இதழ்களை மென்று சாப்பிட்டால் உடல் சூடு காரணமாக ஏற்படும் வாய்ப்புண், வயிற்றுப்புண் குணமாகும். உடல் வெப்பத்தை அகற்றி குளிர்ச்சியை உண்டாக்கும். நன்றி. பிடிக்கும். இந்த செடி பாரு எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த செடி சாப்பிட்டா உடல்லாம் குணமாயிடும். இந்த செடிலாம் மருத்துவ செடிங்க, அதுதான் சொல்லி பேசினார். இந்த செடியோட எசன்ஸ்லாம் சொல்லி தந்துன்னு இருப்பாங்க. பிடிக்கும்.
நான் வந்து ப்ளேயர் முடிச்சுட்டு வந்து இங்கே நான் வருவேன். இங்கே செடிக்கு நான் வந்து தண்ணியிலலாம் நான் ஊற்றுவேன். இங்கே நிறையா செடிகள் இருக்குது. முசு முசுக்கை, நீலைவேம்பு, ஆடாதோடா, துளசி, கருந்துளசி, வெற்றிலை, திப்பிலி, இந்த நிறையா செடிகள் எங்களோட இதில் வச்சுருக்கிறோம். எனக்கு அதில் பிடிச்ச செடி வந்து ஆடாதோடா. நுரையீரல் சளி நீங்கும், தொண்டை நோய்கள் குணமாகும். நன்றி.
எங்கள் பள்ளியில் இயற்கை மூலிகையின் தோட்டத்தை அமைத்துள்ளோம். அந்த இயற்கை மூலிகை தோட்டம் மாணவர்களாகவே உருவாக்கப்பட்டது. மாணவர்களாகவே அந்த மூலிகைகளை எல்லாம் எடுத்து வந்து எங்கள் பள்ளியில் வைத்து இந்த இயற்கை மூலிகை தோட்டத்தை பாதுகாக்கிறார்கள். எங்களுக்கு இந்த இயற்கை மூலிகை தோட்டம் அமைக்க வேண்டும் இந்த பள்ளியில்ன்றது எங்களுக்கு உறுதுணையாக இருந்து எங்களை ஊக்குவித்தவர் எங்கள் பள்ளி துணை ஆய்வாளர் வட்டம் 1 திரு குலசேகரன் ஐயா அவர்கள் தான். அவருக்கு இயற்கை மூலிகையில் இருந்த ஆர்வத்தை மாணவர்களுக்கும் புகுத்த வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளோட, இயற்கை மூலிகையின் முக்கியத்துவத்தை அவங்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற முக்கிய குறிக்கோளாகவே அவர் இதை வந்து ஒவ்வொரு பள்ளியிலையுமே எங்கள் வட்டத்து ஒன்றில் ஒவ்வொரு பள்ளியிலும் இது அமைத்திருக்கிறார்கள். அதை நாங்களும் அமைத்திருக்கிறோம். எங்கள் பள்ளியில் 50க்கும் மேற்பட்ட மூலிகைகள் இருக்கிறது. மாணவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மூலிகையின் மகத்துவத்தையும் புரிந்து கொண்டு அதனுடைய பயன்களையும் தெரிந்து தங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் அதை பயன்படுத்தும் வகையில் நாங்கள் அதை அமைத்துள்ளோம். மாணவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகுப்பறையிலும் ஒரு ஒரு காலாவை வந்து மூலிகை தோட்டத்தை அவங்க விசிட் பண்ணணும். விசிட் பண்ணி அதை ஒவ்வொன்றைத்தையும் அவங்க ஆசிரியர் வந்து விளக்குவாங்க. மாணவர்களும் அதை பற்றி தெரிந்து கொள்வார்கள். இது வந்து எங்களுக்கு ஒரு தலையாய கடனாக நாங்களும் வச்சிருக்கோம். இந்த மூலிகை நிறைய அழிந்து கொண்டு வருகிறது. எதிர்வரும் எதிர்காலத்துக்கு மாணவர்கள், இளைஞர் சமுதாயங்கள் இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு முக்கியத்துவத்தில் தான் நாங்கள் இதை வச்சிருக்கோம். இது சின்ன அளவாக நாங்கள் தொடங்கி இருக்கோம். இன்னும் மேலும் மேலும் இது விரிவடையுன்றதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.